நேற்று மேட்ச்சில் இந்தியா நெதர்லாண்டை 17 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. நேற்று மேட்ச்சில் வந்து இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. 20 ஓவர் முடிவில் 193 ரன் வந்து எடுத்தாங்க. நேற்று மேட்ச்சில் அபிஷேக் சர்மா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா, பாகிஸ்தானுக்கு எதிராக எப்படி டக் அவுட் ஆனாரோ அதே மாதிரி நேற்று மேட்ச்லேயே ஒரு ரன்னு கூட எடுக்காமல் டக் அவுட் ஆயிட்டாரு. சரி, இஷான் கிஷன் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் பவர் பிளேக்குள்ளே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது இவங்களும் ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க. என்னப்பா ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க, ஸ்கோர் கம்மியாக போதும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க சிவம் துபே இருந்துக்கிட்டு, நான் சிவம் துபே இல்லைம்மா சிக்ஸர் துபே, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு நேற்று மேட்ச்சில் மட்டும் மனுஷன் 6 சிக்ஸு 4 ஃபோர்னு சொல்லி ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டை கிளப்பிட்டாருங்க. அதிரடினா அதிரடின்னு சொல்லி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவும் நல்ல அதிரடி காட்டி நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால நேற்று மேட்ச்சில் இந்தியா 20 ஓவர் முடிவில் 193 ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இந்தியா நல்ல ஒரு டார்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க, நெதர்லாண்டை வந்து ஈஸியாக கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் லெவிட் மேக்ஸோட ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் மேக்ஸோட அவுட் ஆனார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே வந்து லெவிட்டும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆரியன் டட் மட்டும்தான் வந்து டக் அவுட் ஆனார். மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால நேற்று மேட்ச்சில் 20 ஓவர் முடிவில் நெதர்லாந்து வந்து 176 ரன்னு வந்து எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை வந்து நம்ம இந்தியா 17 ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டோம். எப்பா இந்தியா தான் வின் பண்ணிட்டாங்களே அப்படின்னு இந்த ஒரு வெற்றியை நம்மளால் கொண்டாடவே முடியாதுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அபாயமணி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நேற்று மேட்ச்சில் சூரியகுமார் யாதவ் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ வந்து டியூ ஃபேக்டர் வந்து இருக்கிறனால செகண்ட் பேட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும், அதனால நாங்கள் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி எங்களோட பவுலர்ஸை வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெதர்லாண்டு கூட ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணாமல் 17 ரன் வித்தியாசத்தில் தான் வந்து வின் பண்ணியிருக்கோம். இப்போ நெதர்லாண்ட்னால வந்து இந்த மேட்சை வந்து தோத்துட்டாங்க. இதே வேற ஏதாவது டீம் கூட வந்து விளாண்டு இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா அவங்க நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்மளை வீழ்த்திருக்க வந்து வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து நம்ம சூப்பர் 8ல் விளாண்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால வந்து இப்போ நெதர்லாண்டு கூட விளாண்ட மாதிரி விளையாடாமல் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.